சேரன் செங்குட்டுவன் சொல்வதாக இளங்கோவடிகள் எழுதியிருப்பார். மன்பதை காக்க நன்குடை புறத்தல் துன்பம் அல்லது தொழுகுள் என்கிறார் இளங்கோவடிகள். எது வந்தாலும் பொறுப்பேற்க வேண்டியவன் மன்னன் தான். எனவே பதவியில் துன்பமே தவிர இன்பமல்ல என்கிறார் இளங்கோவடிகள். மழையே பெய்யவில்லை என்றாலும் என்னைத்தான் குறை சொல்வார்கள். அதிகமாக மழை பெஞ்சிட்டாலும் என்னைத்தான் குறை சொல்வார்கள். பல்வேறு பக்கங்களிலிருந்து வரக்கூடிய பல்முனை தாக்குதலுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவன் நான். ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை. இத்தகைய சூழ்நிலையில இருக்கக்கூடிய என்ன மேலும் துன்பப்படுத்துவது போல கழக நிர்வாகிகளோ மூத்தவர்களோ அமைச்சர்களோ நடந்து கொண்டால் நான் என்ன சொல்வது? யாரிடம் சொல்வது? நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடு தான் நான் கண் விழிக்கிறேன். இது சில நேரங்களிலே தூங்க விடாமல் கூட ஆக்கி விடுகிறது. என் உடம்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். உங்களது செயல்பாடுகள் கழகத்துக்கும் உங்களுக்கும் பெருமை தேடி தருவது போல அமைய வேண்டுமே தவிர சிறுமைப்படுத்துவதாக அமையக்கூடாது. பொது நன்மைக்காக மட்டுமே இதனை நான் சொல்லல, உங்களுடைய நன்மை.
ஜீர்ணிக்க முடியல. ஆனாலும் செஞ்ச குற்றத்தை.
இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி ஓசி பஸ்ல போறீங்க.
இரு, சும்மா இருக்கணும். கேக்குறவங்கள வந்து இந்த அறிகுறியில எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி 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 கிழிச்சிட்டீங்க நீங்க.
ஒரே குட்டா ஒரே குட்டா ஒரே குட்டா. அது கொஞ்சம் வா மூஞ்சி. உங்க வீட்டுக்காரர் வந்துக்கிறாரா? உங்க வீட்டுக்காரர் வந்துக்கிறாரா? உங்க வீட்டுக்காரர் உங்க வீட்டுக்காரர் உங்க வீட்டுக்காரர் வந்துக்கிறாரா? போயிட்டாரா? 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 பாவம்.
இல்லை என்றால், நீ இஸ்லாமியாக இல்லை என்றால், நீ பர்சியனாக இல்லை என்றால், நீ இந்துவாகத்தான் இருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட கொடுமை வேறு எந்த நாட்டிலாவது உண்டா? இந்துவாக இருக்கிற வரை நீ சூத்திரன், சூத்திரனாக இருக்கிற வரை நான் விபச் நீ விபச்சாரியின் மகன், இந்துவாக இருக்கிற வரை நீ பஞ்சமன், இந்துவாக இருக்கிற வரை நீ தீண்டத்தாகாதவன். எத்தனை பேர் விபச்சாரி மகனாக இருக்க விரும்புகிறீர்கள், எத்தனை பேர் தீண்டத்தகவனாக இருக்க விரும்புகிறீர்கள் என்கின்ற கேள்வியை
மலேரியா போல டெங்கு போல ஒழிக்க வேண்டும் என்று. மலேரியாவுக்கும் டெங்குக்கும் சோசியல் ஸ்டிக்மா இல்ல, அது ஒரு அருவருப்பா சமூகம் பார்க்காது. அருவருவாக பார்க்கிற ஒரு ஒரு சனாதனத்தை சொல்லணும்னா முறைப்படி ஒரு காலத்துல தொழுநோய் இருந்தது, இப்ப ஹெச்ஐவி இருந்தது.
எங்களை பொறுத்தவரை ஹெச்ஐவி தொழுநோயை போல, ஹெச்ஐவி போல சமூக அவலம் நிறைந்த ஒரு நோயாகத்தான் நாம் பார்க்கிறோம்.
எங்களை கேட்குறாங்களே தீபாவளிக்கு நீங்கள் வாழ்த்து சொல்லன்னு. ஐயோ வாழ்த்து சொன்னால் நல்லா இருக்காது என்ன ஏன்னு கேட்டான். இல்லையா உலகம் உருண்டன் ஆயிடுச்சு, ஆனால் தீபாவளிக்காத இதை கொண்டு போய் பண்ணி உள்ளே சுட்டி வச்சுக்கிட்டான் பூமாதேவியை. பூமி சுரு ஒரு பன்றி அவதாரம் எடுத்து விஷ்ணு போய் உள்ளே வச்சாராம். அப்போ சுருட்டுனப்ப அந்த பூமாதேவிக்கு இந்த பன்றிக்கும் காதை வந்துருச்சுன்னு சொல்றாங்க. இதெல்லாம்
அருந்ததியர் சமுதாய மக்களை மலம் அள்ளும் சிறுபான்மை சமூகம் என பேசிய திமுக எம்பி ஆர் ராசாவிற்கு கடும் கண்டனம்.
ஆதிதிராவிட சமுதாயத்தில் அருந்ததியர் கடைசி அடுக்காக இருக்கிற மலத்தை அள்ளுகின்ற ஆதிதிராவிட சமுதாயத்தில் இருக்கிற அருந்ததியர் யாராச்சும் ஒன்று போட்டாங்களா? இல்லையே. வாக்கு வங்கிகளுக்கு அரசு அப்பாற்பட்டு அருந்தையை ஓட்டு போட்டு யாராவது ஜெயிச்சிட முடியுமா?
தொகுதியில் அவர் நிற்க முடியாது.
நாடாளுமன்றத்தில் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பேச வைத்து இன்றைக்கு தென்னக பகுதியில் இருப்ப அத்தனை பேரும் இன்றைக்கு பொருளாதாரத்தை செலவு செய்யாமல், பொருளாதாரத்தை விரயம் செய்யாமல் இன்றைக்கு மதுரைக்கு உயர்நீதிமன்றத்தினுடைய கிளை வந்தது என்று சொன்னால் தலைவர் கலைஞர் என்கிற பெருமான் போட்ட அந்த பிச்சைதான் என்று சொன்னால் அது மிகையாகாது.
நம்முடைய
ஓய்ச்சிருவன்றாரு, ஓய்ச்சிருவியா? நெப்போலியன் சொன்னார, கொஞ்சம் சொல்றேன் கேட்டுக்க. இந்த திமுக வந்து சாதாரணமான இயக்கம் இல்ல. பல பேர் உயிர் தியாகம் செய்து வளர்த்து வளர்க்கப்பட்ட இயக்கம், ரத்தத்தை சிந்தி வளர்த்த இயக்கம் இந்த திமுக. யார் யாரோ ஒழிக்கிறேன்னு சொன்னான், அவன் தான் ஒழிஞ்சு போயிடறானே தவிர இந்த இயக்கம் கம்பீரமாக நிற்கும். நான் போய் எல்லாம் வேற எங்கன்னா போய் பாரு. நான் அமைச்சர் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறேன், இல்லைன்னா பீஸ் பீஸ் ஆகிடுவேன். அதனால வந்து
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக tamilnadu மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள். ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
உண்டு. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலிலே எஸ்எஸ்எல்சி அப்பொழுதெல்லாம் அந்த பள்ளியிலே படிக்கிற பொழுது பதினாறு பேர் படித்தோம். அந்த பதினாறு பேரிலே பதினைந்து பேர் மாணவர்கள், ஒரே ஒரு பெண்தான் படித்தார். அந்த பெண்ணின் பெயர் திலகவதி என்பது அந்த பெண்ணினுடைய பெயர். பதினாறு பேர்ல ஒன்று தான் பொண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல. இல்லை.
நம்ம பொன்முடிக்கு எப்பவுமே ஒரு வருத்தம், ஒரே ஒரு பொண்ணு படிச்சிச்சு திலகவதின்னு ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கார். உனக்கு தெரியுமா பொன்முடி, நான் எம்ஏ படிக்கும்போது என் கிளாஸில் பத்தொன்பது லேடிஸ், பாய்ஸ் அஞ்சு பேர் தான். அதுக்கு ஒரு ராசி வேணும். நேற்று கூட சொன்னார் விஸ்வநாத எவ்வளோ பாய்ஸ்ன்னு கேட்டேன். ஒரு இருபதனாயிரத்துக்கு மேலே சொன்னார், இருபதாயிரம். கேர்ள்ஸ் எவ்வளோன்னு கேட்டேன், எட்டோ ஒன்பதோ சொன்னார். ஈக்குவேஷன் சரியாக வராதே என்ன.
தந்திருக்கின்ற அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
அதை ஏதாவது ஒரு வகையில் திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இது போன்று ஒன்றுத்துக்கும் உதவாத ஆயுதங்களை கையில் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். எங்களை பொறுத்தளவில் சனாதானமும் இந்து மதம் என்பது ஒரு வாழைப்பழத்தை போன்றது. வாழைப்பழம் என்பது இந்து மதம் என்றால் சனாதன மதம் என்பது வாழைப்பழத்துடைய தோல். தோலை நீக்கிவிட்டுத்தான் பழத்தை அருந்துவார்கள். சனாதானத்தின் தேவையில்லாத பகுதிகளை எதிர்ப்பதுதான் எங்களுடைய கொள்கை. சனாதானம் என்று சொல்லுகின்ற அனைவர்களையும் அழிப்பது ஒழிப்பது என்பது எங்களுடைய கொள்கையாக மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெளிவாக எடுத்து வைத்திருக்கின்றார். இந்த சர்ச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றார்.
இது மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் மருத்துவமனை. நான் மருத்துவரை பார்க்க வேண்டும், என்னை தடுக்க நீ யாரு என அமைச்சர் சேகர் பாபுவுடன் வந்த வழக்கறிஞர் எகிரி பேச, பதிலுக்கு பாதுகாப்பு பணியில் இருந்த சிஆர்பிஎஃப் வீரரும் நீ ஒருமையில் பேசினா நானும் பேசுவேன் என வாதித்ததன் காட்சிகள்தான் இவை.
நம்புறவேன்னு ஒரு ஆளை கேட்டு எங்கேயாவது பெரியார் கேட்டார், உண்மையில கடவுளை நம்புறவன்னு சொல்லி யாராவது ஒரு ஆள் கையை தூக்கணும், ஆன்மீக அரசியல்வாதி உள்பட. யாராவது கடவுளை உண்மையா நம்புறீங்கன்னு கையை தூக்குங்களா அப்படின்னு கேட்டார். இன்னைக்கு அந்த கேள்வி இருக்கு. இல்ல நான் உண்மையா நம்புறேன் அப்படி யாராவது வந்தா பெரியார் சொன்னார், அடுத்த கேள்வி நான் என்ன கேட்பேன்னு சொன்னா, நீ உங்க வீட்டுல பூட்டு போட்டுட்டு வந்திருக்கியா? பெட்டிக்கு பூட்டு போடாம வந்திருக்கியா? கதவுக்கு பூட்டு போட்டிருக்கியா இல்லையா? Have you locked your boxes? Yes, I have locked. Why should you? God is omnipresent. He knows. God is omnipotent. God is omniscience. கருணையே வடிவானவர், சர்வசக்தி படைத்தவர், சர்வ வியாபி. கந்தசாமி பொட்டிக்குள்ள ராமசாமி கையை விட்டா டக்குன்னு பிடிச்சுக்குவாரா இல்லையா? போலீஸ்காரர் இருக்கிற இடத்துல எங்கேயாவது பிக் பாக்கெட் அடிச்சா வேடிக்கை பார்ப்பாரா? போலீஸ்காரர் அவருடைய கடமையை செய்வார். ஆனா கடவுள் அது செய்யல. அவரே தூக்கிட்டு போறான். அவரே விசா இல்லாம அமெரிக்காவுக்கு போறாரு, ஆஸ்திரேலியாவுக்கு போறாரு. அப்புறம் நம்ம modi போய் அவர் திருப்பி வாங்கிட்டு வர்றாரு. அவ்வளவுதான் மிக முக்கியம். அது கூட இவர் வாங்கிட்டு வரல, அவங்க போய் கண்டுபிடிச்ச உடனே அவர் கையில ஹேண்ட் ஓவர் பண்றாங்க. உங்க கடவுள் இங்க வந்துட்டாருங்க, எங்க பிள்ளைகள்லாம் ரொம்ப ரசிச்சாங்க. இந்த மாதிரி ஒரு யானை உருவம், பானை வயிறு, அதுல துதிக்கை இதெல்லாம் இருந்தது எங்க குழந்தைகளுக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கு. It is very very funniest god, your god, and we were enjoying the funny. This is how that reaction was. இந்த மாதிரியான அளவுக்கு இருக்கே தவிர வேற ஒன்றும் இல்லை. ஒழுக்கம். ஏன்னா ஆன்மீக அரசியல்னா உண்மை, ஒழுக்கம் அப்படிங்கிறாங்க. ஒழுக்கத்துக்கு ஒரு உதாரணம் ரொம்ப போக வேண்டாம். ஸ்ரீரங்கம் இப்ப சொர்க்கவாசல் திறந்து இப்பதான் நாலஞ்சு நாள் ஆச்சு. சொர்க்கவாசல் திறந்து உள்ள போயிட்டு வெளியே வந்துட்டான். அங்கேயே நிரந்தரமா சொர்க்கத்துக்கு போவோம்னா ஒருத்தரும் யாரும் திரும்ப மாட்டான். அதுதான் ரொம்ப மிக முக்கியம். Srirangam, a very peculiar god is near Srirangam. It's a sleeping god and it never wakes up. Even if fire touches him, only fire service goes there and he never bothered about that Agni or fire. மந்திர மகிமையால் திருமங்கை மன்னவன் திரும்பி திருந்து பெருமாள் ஆடி திருமங்கை ஆழ்வார் ஆகிவிட்டார். இவனுக்கு வந்து நமோ நாராயண சொல்ல முடியாது. சரி, லாலு பிரசாத்துக்கு ஏன் தண்டனை கொடுக்குற? அவன் குற்றவாளியாக வைத்தாலும் கூட வாதத்துக்காக வைத்தாலும் அவரை கூப்பிட்டு நமோ நாராயணா சொல்லிட்டு போக வேண்டியதானே. அவருக்கு எதுக்கு இத்தனை தண்டனை? வெளி தெரியுதா? எல்லாரையும் கொள்ளடிக்கிறவனு பூரா கூப்பிட்டு வந்து நமோ நாராயண சொன்னா
நானும் பார்க்கிற திருப்பதியில வேண்டுதெல்லாம் நிறைவேறி காசு போடுறவன் பூரா பணக்காரன் தான். கோடி கோடியா கிரீடம் பண்ணி கொடுக்குறாங்க, லட்சக்கணக்கில் பணத்தை கொண்டு போய் உண்டியல்ல கொட்டுறாங்க. எம்பியா இருக்கும்போது பல கமிட்டிகளில் நம்மை போடுவார்கள். ஹோம் அஃபேர்ஸ் கமிட்டியில நான் இருந்தேன். அதன் தலைவராக இருந்த வெங்கையா நாயுடு அவர்கள் எங்களை திருப்பதிக்கு அழைத்து சென்றார். சரி, என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வருவோமே நான் போனேன். It is a very well run institution. நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். It's a wonderfully, beautifully run institution. I agree, I give it to them granted.
உள்ளே அந்த கர்ப்பகிரகத்திற்கு செல்லும் முன்னே, ஏன்னா நாங்கெல்லாம் எம்பி, கடவுளை பார்க்கறதுக்கு எங்களுக்கு ஸ்பெஷலா ஒரு வழி வச்சிருந்தாங்க தரிசனத்திற்கு. கடவுளின் முன்னால் எல்லாரும் ஈக்குவல் என்று சொல்கிறார்களே, எல்லாரும் ஒன்று என்று சொல்கிறார்களே, போய் காசு ஜாஸ்தி கொடுத்து டிக்கெட் வாங்கினீங்கன்னா ஸ்பெஷல் தரிசனம், இல்லைன்னா நிக்கணும் பத்து மணி நேரம், இருபது மணி நேரம், ரெண்டு நாள். அதுதான் கடவுள். அதனால் நாங்கள் நின்று கொண்டிருந்தோம். என் அருகிலே இருந்த ஒரு எம்பி என்னிடம் சொன்னார், நீ கடவுள் இல்ல கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு நிக்கிற, இத்தனை மக்கள் வந்து எத்தனை மணி நேரம் காத்திருந்து அந்த கடவுளை பார்ப்பதற்கு நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த கடவுள் அவர்கள் கேட்டதையெல்லாம் கொடுத்திருக்கிறார், அவர்களை பாதுகாக்கிறார், நீ எப்படி நம்பாமல் இருக்க முடியும்? நான் திரும்பி சொன்னேன், கடவுளுக்கு எதிரா நேரா கடவுள் கண்ணுல படக்கூடிய அளவிற்கு இங்க ஒரு உண்டியல் இருக்கு, இருக்கா? ஆமா. அதுக்கு எதுக்கு ஸ்டென் கன் வச்சுட்டு ஒரு காவலாளி நிக்கிறான்? நீ ஏன் நம்ப மாட்டேங்கிற? கோயிலை நடத்துறவனே கடவுள் அந்த உண்டியலை பாதுகாப்பாங்க நம்ப மாட்டேங்கிற, நான் நம்பணும்னா என்ன நியாயம் என்று கேட்டேன். நம்மை பார்த்து பார்த்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களிடம் நான் ஒன்று கேட்கிறேன். உண்மை, எங்க இங்க இருக்கக்கூடிய யாருக்கும் கடவுள் நம்பிக்கை இல்லை, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இருக்கு என்று சொல்லக்கூடியவர்களுக்கு நம்பிக்கை உண்மையிலே இருக்கா? ஒன்று, உன்னுடைய கடவுளை தவிர மற்ற கடவுள்லாம் இல்லைங்கிற, நான் அந்த ஒரு கடவுளையும் சேர்த்து கடவுள் இல்லைங்கிற, அவ்வளவுதான்.
துன்றவனுக்கே அவ்வளவு சொரணை இருந்து நாகாலாந்துக்காரன் நாய்கறி துண்ணுவான். நாய்கறி கறி துன்றவனுக்கே அவ்வளவு சொரணை இருந்து இந்த கவர்னரை ஓட ஓட விரட்டினான் என்றால் உப்பு போட்டு சோறு தின்கிற தமிழனுக்கு எந்த அளவுக்கு சொரணை என்பதை ரவி மறந்துவிடக்கூடாது. தமிழ்நாட்டிலே கலைஞர் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு வரதராஜன் உட்கார வைத்தார். அதற்கு பிறகு ஏழு எட்டு ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்தவர் ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார் என்றால் அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை. இந்த பத்திரிகைக்காரங்க வேற வேலை இல்லை. ஏதாவது எவன் செஞ்சாலும் அதை பற்றி எழுதுறது இல்லை. இதே கெஜ்ரிவால் வந்து இந்த பிரகாஷ் கிஷோர் ஒருத்தரை வச்சு நடத்தினார், அதை போடல. நரேந்திர modi யூஸ் பண்ணா போடல. யார் யாரோ யூஸ் பண்ணாங்க. அவர் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து திமுக கிட்ட வந்துட்ட உடனே வைத்தறிச்சல் காரணமா அதை பத்தியே பேசுறாங்க. அது ஒரு விவாதம் மேடை. இந்த டிவி காரங்க இருக்காங்க பாருங்க, அவனுக்கு மாதிரி உலகத்திலே அயோக்கியனும் எவனும் கிடையாது. ஓப்பனா சொல்லுங்க.
பம்பாயில் இருக்கிற ரெட் லைட் ஏரியா மாதிரி நடத்துகிறானுங்க கம்பெனி. காசு வருதுன்ற காரணத்துக்காக எதை ஒன்றா தலைப்பு.
சிறப்பாக அமைந்திருக்கின்றது. சனாதன எதிர்ப்பு மாநாடு என்று போடாமல் சனாதன ஒழிப்பு மாநாடு என்று நீங்கள் இதை போட்டிருக்கிறீர்கள், இதை அழைத்திருக்கிறீர்கள், இந்த நிகழ்ச்சிக்கு பெயரிட்டீர்கள். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சிலவற்றை வந்து நாம் ஒழிக்கத்தான் வேண்டும், எதிர்க்க முடியாது. கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் வந்து நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம். சனாதனம் என்பதை எதிர்ப்பதை விட ஒழிப்பதே நாம் செய்ய வேண்டிய முதல் காரியமாகும்.
சொல்லப்போனால் நானும் கிறிஸ்தவன் என்று சொல்வதற்கு நான் பெருமை கொள்கிறேன். இன்னைக்கு எல்லா சங்கிகளுக்கும் எரியும். ஏன் சேகர்பாபு வந்து அலுவலகம் என்றாரு, உதயநிதி போய் நானும் கிறிஸ்தவன்றாரு. நான் சொல்லுவேன், நான் இஸ்லாமியன்னு நான் சொல்லுவேன். நான் படித்தது இதே தொன்போஸ்கோ பள்ளியிலே தான், எழும்பூரில் உள்ள தொன்போஸ்கோ பள்ளியில் படித்தேன். அதன் பிறகு பட்டம் பெற்றது லயோலா கல்லூரியில். நான் காதலித்து மணந்தது ஒரு கிறிஸ்தவ பெண். எனவே அந்த உரிமை.
சரி, சாரி சார்.
என்ன சாரி? சொல்லுங்க. அரசு விழாவில் போயிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு சார், உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கா இல்லையா அரசு விழாக்கு நடத்தக்கூடாதுன்னு? சார் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? உங்க போஸ்ட் என்ன?
E sir.
ஆ?
E P W D W W W ஆமாம், டபிள்யூஆர்டி.
என்ன டிபார்ட்மெண்ட்ல? PWD இது என்னது? இது
ஒர்க்கு போச்சு போடுறோம் சார்.
எந்த கிளியர் பண்ணுங்க, எடுங்க எடுங்க.
எடுத்து எடுத்து சாமி.
அரசு நிகழ்ச்சியில வந்துட்டு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு கவர்மெண்ட் ஆபீசர் உங்களுக்கு தெரியாது? தெரியாதா சார்? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
தெரியுமா?
இல்லை சார், இப்போ இந்த கூட மினிஸ்டர் போட்டோம், நம்ம போடுறோம் பண்ணுறோம்.
எந்த மினிஸ்டர்? எந்த மினிஸ்டர் கொடுத்துச்சா இல்லையா?
சரி சார்.
இது மாதிரி நிகழ்ச்சியில என்ன தயவு செய்து கூப்பிடாதீங்க.
சரிங்க சார், நீங்கள் சொல்லி பண்ணி.
என்ன? That is the main reason that the people of this country should think that the power of this B J P is only winning elections and mainly in the heartland states of Hindi and what we generally call as the Gomutra states. You cannot come to South India.
கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில். தெரியவில்லை. அடிக்கட்டுமானத்துல ஏதாவது அடையாளம் தெரியுமா? பேஸ்மெண்ட்ல அடையாளம் யாராவது போடுவாங்களா? இது கிறிஸ்டியன் பேஸ்மெண்ட், இது முஸ்லீம் பேஸ்மெண்ட், இது இந்து பேஸ்மெண்ட், இது ஷெட்யூல் காஸ்ட் பேஸ்மெண்ட் அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா? வெளியில எலிவேஷன்ல தான், சூப்பர் ஸ்ட்ரக்சர்ல தான் காட்ட முடியும். இப்படி கட்டியிருந்தா, கூம்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
அது வெளியில தான் காட்ட முடியும். அடிக்கட்டுமானத்துல தெரியுமா? இந்து கோவிலுடைய அடிக்கட்டுமானத்தில் இந்து அடையாளம் உண்டா? அப்ப எவ்வளவு ஒரு மோசம்.
வேறு. அந்த இடத்தில் ராமர் பிறந்தார் என்பதற்கு எந்த சான்றுகளும் இல்லை. சான்றாவணங்களை காட்டுங்கள் என்று நாம் கேட்பதே பொருத்தமற்றதுதான். ஏனென்றால் ராமன் பிறந்திருந்தால் தானே காட்ட முடியும். ஒரு கற்பனை பாத்திரம், அதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படியே இருந்தாலும் இரண்டாயிரம் ஆண்டு காலம்தான் வரலாறு. அவர் ஏதோ ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்ததாக சொல்லுகிறார்கள். அப்படி பார்த்தால் இன்றைக்கு சிவன் கோவில்களும் பெருமாள் கோவில்களும் இருக்கிற இடமெல்லாம் பௌத்த விகார்களாக இருந்தன. பௌத்த விகார்களை இடித்து தரைமட்டமாக்கிவிட்டுத்தான் சிவன் கோவில்களை கட்டியிருக்கிறீர்கள், பெருமாள் கோவில்களை கட்டியிருக்கிறீர்கள். எனவே அதையெல்லாம் இடித்து தரைமட்டமாக்கிவிட்டு அந்த இடங்களிலெல்லாம் பௌத்த விகார்களை கட்ட வேண்டும். திருப்பதி ஏழுமலையான் இருக்கிற இடத்திலே பௌத்த விகாரை கட்ட வேண்டும். திருவரங்கநாதன் படுத்திருக்கிற இடத்திலே புத்த விகாரை கட்ட வேண்டும். காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் இருக்கிற இடத்திலே புத்த விகாரை கட்ட வேண்டும். சொல்லிக்கொண்டே போகலாம். india முழுவதும் இருக்கிற சிவன் கோவில்களும் பெருமாள் கோவில்களும் ஒரு
Have take asylum in the what is it? What do you mean? Why do you interfere? Please sit down. You don't you don't have any please sit down. Please sit down. I know how to please sit down. What is it? What do you want? What do you want? What do you want, sir? Please intervene. This minister has got no sir. Sir, why should he intervene? Sir, he should know some discipline.
Honorable, आप प्रश्न पूछो, आप प्रश्न पूछो।
Sir, he should know some discipline. You are unfit to be a member of parliament. Please sit down. You are unfit to be the responsible minister also. You please sit down. You don't have any, you don't have any guts to face it. Please sit down. We will, we will teach you lesson.
This is not good.
We will teach you proper lesson in ensuing assembly.
How can you call him unfit? Honorable
நூறு வருஷம் கோயில் இடிச்சிருக்கேன். இதே டி ஆர் பாலு எங்க ஊர்ல என்னுடைய தொகுதியில ச- சரஸ்வதி கோயில், லட்சுமி கோயில், இன்னொரு கோயில் சரஸ்வதி, லட்சுமி, இன்னொரு கடவுள் பாரதி கோயில். இந்த மூணு கோயில் என் தொகுதியில ஜிஎஸ்டி ரோட்ல பாத்தீங்கன்னா மூணு கயிறு கட்டிருப்பாங்க அந்த இடத்துல இருந்து. இந்த மூணு கோயிலும் நான் தான் இடிச்சேன். எனக்கு ஓட்டு.
மதிமுக, திமுக, அதிமுக, திமுக என்று மாறி மாறி கட்சிகளில் இணைந்து வந்தாலும் இணைந்த கட்சிகளில் செல்வாக்கு பெற்றவராகவும் இருந்தார். பாலாஜியின் தொகுதிக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் திமுகவின் சார்பில் போட்டியிட்டு அரவக்குறிச்சி எம்எல்ஏ ஆனார். இரண்டாயிரத்தி தடை விதித்தது. வழக்கு உச்சநீதிமன்றம் சென்ற நிலையில் அமலாக்கத்துறை வழக்கை விசாரிக்க அனுமதி கொடுத்துள்ளது. அதன் தொடர்ச்சியாக நடைபெற்ற அமலாக்கத்துறை விசாரணையில் சோதனை, கைது, மருத்துவமனை அனுமதி என்று நீண்டு கொண்டிருக்கிறது.
தமிழகத்தை பொறுத்தவரையில்
செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமார் வீட்டில் சோதனை நடத்த வருமான வரித்துறையினர் சென்றபோது திமுகவினர் அராஜகத்தில் ஈடுபட்டனர். வருமான வரித்துறை இன்ஸ்பெக்டர் காயத்ரியை ஐம்பதுக்கும் மேற்பட்ட திமுகவினர் சூழ்ந்து கொண்டு ஐடியை காட்டு என மிரட்டினர். திமுக மகளிர் அணியினர் அவரை கையால் தள்ளிவிட்டு கண்டபடி திட்டினர். செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள் அதிகாரி அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்தது, தாக்குதல் நடத்தியது உள்ளிட்ட பிரிவுகளை அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்தது, தாக்குதல் நடத்தியது உள்ளிட்ட பிரிவுகளை.
பகுதியில நாம முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய செயல்பாடுகள் குறித்த ஒரு டீடைல் அனாலிசிஸ் பார்த்தோம். அதே போன்று தற்போது அரசின் செயல்பாடுகள் அப்படிங்கிறது தொடர்பான கேள்விக்கு வந்திருக்கக்கூடிய பதில்களின் அடிப்படையில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில்.